கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு கோவை சின்னியம்பாளையம் பகுதியில் உள்ள லீ மெரிடியன் ஹோட்டலில் இருநூறு கிலோ எடையிலான பிளம் கேக் தயாரிக்கும் பணி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. கிறிஸ்துவர்களின் புனித பண்டிகையான கிறிஸ்துமஸ் பண்டிகை வருகிற டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. அதில் கேக் என்பது முக்கிய பங்கு வகிக்கும் நிலையில் கோவை சின்னியம்பாளையம் பகுதியில் உள்ள பிரபல நட்சத்திர விடுதியான லீ மெரிடியன் ஹோட்டலில் பிளம் கேக் தயாரிக்கும் நிகழ்வு ஆண்டுதோறும் நடத்தப்படும். அந்த வகையில் இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி பிளம் கேக் தயாரிக்கும் நிகழ்ச்சி அவ்விடுதி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தலைமை செஃப் அகிலேஷ்குமார் தலைமையில் விடுதியின் சமையல் நிபுணர்கள் மற்றும் பல்வேறு மகளிர் அமைப்புகளை சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் இதில் பங்கேற்றனர். முன்னதாக அங்கு அமைக்கப்பட்டிருந்த பிரம்மாண்ட மேஜையில் முந்திரி, உலர் திராட்சை, அத்திப்பழம், பாதாம், வால்நட் மற்றும் உலர்பழ வகைகள் மற்றும் சர்க்கரை ஆகியவை தனித்தனியே வைக்கப்பட்டிருந்தது. அங்கு திரண்டிருந்த பெண்கள் அந்த உலர் பழங்களின் மீது rum, whisky, brandy, gin, beer, wine என சுமார் மதுபானங்களை ஊற்றி நன்றாக கலந்தனர். இந்த கலவை வருகிற அறுபது நாட்களுக்கு பதப்படுத்தப்பட்டு சுமார் இருநூறு கிலோ எடையிலான கேக் தயாரிக்கப்படும் எனவும், மதுபானங்களில் உலர்பழங்கள் நன்றாக ஊறும் பட்சத்தில் சுவையான பிளம் கேக் தயாராகும் எனவும், அது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது எனவும் தயாரிப்பு பணியில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். இந்நிகழ்வில் லீ மெரிடியன் ஹோட்டல் பொது மேலாளர் ராமச்சந்திரன் உட்பட ஹோட்டல் நிர்வாக அதிகாரிகள் இருந்தனர்.
நான் ராமச்சந்திரன், general manager of the hotel. முந்தின ரெண்டு வருஷம் அந்த கோவிட்னால் ஃபெஸ்டிவல் நல்லா பண்ண முடியலை. ஆனால் இந்த வருஷம் அதை விட நல்ல கிராண்ட் இதில் பண்ணுறதுக்கு யோசித்துருக்கோம். என்னுடைய டீம் இருக்குது. Executive chef Mister Akhilesh Yadav and his assistant Mister Dominic. Where is Dominic? Dominic and Mister Akhilesh Rishabh Siddharth is F and manager. They plan lot of things for the new year. New இயர்க்காக நிறைய இதை பிளான் பண்ணியிருக்கு. ரொம்ப கிராண்ட் வேயில் இந்த வருஷம் எனக்கு செலிப்ரேட் பண்ண யோசித்திருக்குது.
Uh, good evening. Uh, this is uh, Chef Akhilesh here, Executive Chef of Le Méridien Coimbatore. Uh, we are celebrating uh, this year as a cake mixing ceremony. This is the starting of the festive season. It's a it's an old tradition of Europe and U S that before this is the harvesting culture. So it's all you know uh, divided into rest of the world, and they started celebrating these kind of things. We we are uh, having seventy-five kilograms of total mixture of the uh, plum cake, which includes a lot of dry fruits, cashew nut, dry figs, orange, dry ginger, everything is there, including prunes, uh, with orange juice, old rum, and a lot of things. So it will get fermented for next sixty days. After sixty days only, we will start preparing.
So this is the minimum days will be forty-five to sixty days. After that, by first week of December or maybe the second starting week of December, we'll start preparing the plum cake, and after that we'll start distributing. That's it. Thank you very much.